அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு ஜூலை 20ஆம் தேதி முதல் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான சுக்கிரனின் அமைப்பு எப்படி இருக்கிறது, அதோடு மட்டுமல்லாது மற்ற கிரகநிலைகளின் அமைப்பும் இந்த வேளையில் எப்பேற்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்ம ராசியை விட்டு விலகி மிகவும் வலுவாக தனஸ்தானத்தில் நுழைய இருக்கிறாருங்க. பொதுவாகவே இயற்கை சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கிரன் 2, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக கருதக்கூடிய தனஸ்தானத்திற்குள் நுழைய போகிறார். அதோடு மட்டுமல்லாது தனது சப்தம பார்வையை அஷ்டமஸ்தானத்தின் மீது பதிக்கிறாருங்க. எனவே அஷ்டம பாதிப்புகள், தடைகள், தாமதங்கள், சிக்கல்கள், பொருளாதார ரீதியான நெருக்கடிகள், ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு வேதனை, அவமானம் என்று எண்ணக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் அனைவருக்குமே நல்ல மாற்றத்தை நிச்சயமாக இந்த வேளையில் ராசியின் அதிபதியான சுக்கிரன் அற்புதமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது ராசிக்கு ரூணரோக சத்ருஸ்தானாதிபதியாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. எனவே மிக சிறப்பான வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களை தேடி வரும். ஆனால் அதே வேளையில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எதுவாக இருந்தாலும் அதை சரியாக பயன்படுத்தினால் நிச்சயமாக மிக சிறப்பான மாற்றம் உங்களை தேடி வரும் என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் உதாரணமாக இரு நண்பர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் இருவரும் மிகப்பெரிய நிறுவனம் ஒன்றில் பணியாற்றுகிறார்கள். அவர்கள் விடுமுறையை மகிழ்ச்சியாக கழிப்பதற்காக ஒரு வனப்பகுதிக்கு சென்று அங்கு மீன்களை பிடித்து சமைத்து சாப்பிட வேண்டும் என்று தங்களுடன் அதற்கு தேவையான பொருட்களை எடுத்து செல்கின்றனர். அப்படி எடுத்து செல்வது மட்டுமல்லாது இரண்டு நபர்களும் தனித்தனியே தூண்டிலை பயன்படுத்துகிறார்கள். அப்படி தூண்டிலை பயன்படுத்தி முதல் நபர் அருகாமையில் இருக்கக்கூடிய நீர்நிலையில் தூண்டிலை போடும்போது அதில் ஒரு மீன் சின்னதாக மாற்றுகிறது. அதை எடுத்து தான் வைத்திருக்கக்கூடிய நீர் உள்ள பக்கெட்டில் போட்டு வைத்து கொள்கிறாருங்க. அதை தொடர்ந்து இரண்டாவது நபருக்கும் அதே போன்று ஒரு சிறிய அளவிலான மீன் மாட்டுகிறது. அதை பார்த்தவுடன் அந்த இரண்டாம் நபர் ரொம்பவும் சின்னதாக இருக்கிறது என்று எண்ணி அந்த மீனை எடுத்து திரும்பவும் அந்த நீர்நிலையில் விட்டு விடுகிறார். பிறகு இருவரும் இரண்டாவது முறை முயற்சி செய்யும் போது முதல் நபருக்கு ஒரு நல்ல பெரிய மீன் கிடைக்கிறது. அதை எடுத்து தன்னுடைய இந்த நீர் நிறைந்த பக்கெட்டில் சேகரித்து வைத்துக் கொள்கிறாருங்க. ஆனால் இரண்டாம் நபர் வலையில் மிக பெரிய மீன் கிடைக்கிறது. அதை பார்த்தவுடன் அவர் இந்த மீன் வேண்டாம் என்று அதை கலட்டி திரும்பவும் அந்த நீர்நிலையில் விட்டுவிடுகிறார். பிறகு இருவரும் இதுபோன்று முயற்சி செய்கின்றனர். முதல் நபர் கிடைக்கக்கூடிய அனைத்தையும் தன்னுடைய பக்கெட்டில் நிறைத்து சேகரிக்கிறார். ஆனால் இரண்டாம் நபர் சற்று எதையோ எண்ணி பிடிக்கக்கூடிய மீன்கள் அனைத்தையும் ஆற்றில் விட்டு விடுகிறாருங்க. பிறகு முதல் நபர் இரண்டாம் நபரிடம் வந்து எனக்கு தேவையான மீன் கிடைத்து விட்டது, வா போய் சமைத்து சாப்பிடலாம் என்று கூப்பிட இரண்டாம் நபர் சற்று பொறு என்று சொல்லி கடைசியாக தூண்டிலை போடுகிறாருங்க. அப்படி போடும்போது முதல் நபர் பிடித்திருந்த மீன்களின் அளவு எவ்வளவு எடை இருக்குமோ அதே அளவுக்கு எடையுள்ள மிகப்பெரிய மீன் ஒன்று இரண்டாம் நபருக்கு கிடைக்கிறது. இதை பார்த்தவுடன் முதல் நபர் துள்ளி குதிக்கிறாருங்க. இதற்காக தான் அனைத்து மீன்களையும் விட்டுவிட்டாயா என்று மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கிறார். ஆனால் இரண்டாம் நபர் அந்த மீனை பார்த்துவிட்டு அதையும் கலட்டி அந்த நீர்நிலையில் விட்டுவிடுகிறாருங்க. முதல் நபருக்கு பயங்கர கோபம் வருகிறது. நீ என்ன பைத்தியக்காரனா, பிடிக்கக்கூடிய எல்லாத்தையும் ஏண்டா நீர்லே விட்டுற, ரொம்ப சின்னதா இருக்குன்னு சொல்லி அதை நீ நீர்ல விட்ட, அதை நான் ஏத்துக்கிறேன். ஆனா இப்ப இவ்வளோ பெரிய மீன் கிடைச்சும் அதை ஏண்டா திரும்பவும் இந்த நீர்நிலையிலே விட்டுட்ட அப்படின்னு கேட்க, இந்த இரண்டாம் நபர் சொல்லக்கூடிய பதில் இவரை ஆச்சரியத்தில் ஆழ்த்துகிறது. அப்படி என்ன பதில் என்றால், நாம் இருவரும் கொண்டு வந்திருந்த அந்த மீன் சமைக்கக்கூடிய பாத்திரம் என்பது இந்த மீனை தாங்கக்கூடிய அளவிற்கு பெரிதாக இல்லை, அது மிகவும் சின்னதாக இருக்கிறது. எனவேதான் இந்த மீனையும் நான் ஆற்றில் விட்டு விட்டேன் என்று சொல்கிறானுங்க. இதை கேட்டவுடன் முதல் நபர் பயங்கர கடுப்பாகி அவரை கண்டபடி திட்டுவிடுகிறார். நாம் என்ன அந்த மீனை அப்படியேவா பாத்திரத்தில் சுட்டு சாப்பிட போகிறோம்? அந்த மீனை துண்டு துண்டாக வெட்டி அதை பிறகு மசாலாக்கள் தடவி அதற்கு பிறகுதான் அதை சுட்டெடுத்து சாப்பிட போகிறோம். அப்படி பார்க்கும்போது அந்த மீனை துண்டு துண்டாக வெட்டி வைத்தால் இன்னும் பாத்திரத்தில் நிறைய இடம் காலியாக இருக்கும் என்று சொல்கிறாருங்க. அப்போதுதான் இரண்டாம் நபர் அவர் செய்த தவறு அவருக்கு தெரிய வருகிறது. இதுபோன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் இந்த இரண்டாம் நபர் போல் வாய்ப்பு கிடைக்கும் வரை நான் காத்திருப்பேன், அதுவரை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்த மாட்டேன் என்று எத்தனை வாய்ப்புகள் வந்தாலும் அதை உதறி தள்ளிவிடுகிறோம். ஆனால் அந்த முதல் நபர் எத்தனை வாய்ப்புகள் வந்தாலும் அதை அனைத்தையும் சரியாக பயன்படுத்திக் கொள்கிறார். ஏனென்றால் நாம் இவ்வளவு படித்திருக்கிறோம், இந்த வேலைக்கு மட்டும்தான் போவேன் என்ற ஒரு இலக்கோடு இருப்பது தவறில்லை. அதற்காக சில காலம் முயற்சி செய்துவிட்டு அவை சரியாக அமையவில்லை என்றால் அமையக்கூடிய வாய்ப்பையும் பயன்படுத்திக் கொள்வதுதான் சாதுரியமான ஒன்று. இது மட்டுமல்லாது நமக்கு எந்த வாய்ப்புகள் கிடைத்தாலும் பாசிவ் இன்கம் என்று சொல்லக்கூடிய வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பை உருவாக்கினால்தான் நிச்சயமாக உங்களுடைய இலக்கை எளிதில் அடைவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும். மிக கடினமாக உழைத்தால் மட்டும் வெற்றி பெற முடியாது. மதிநுட்பத்தை பயன்படுத்தி அவற்றை சுமாட்டாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலை பெற்றால்தான் நிச்சயமாக வெற்றி பெற முடியும் என்பதை ராசியின் அதிபதியான சுக்கிரன் தனஸ்தானத்தில் நுழையக்கூடிய இந்த வேளையில் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே சரியாக இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான மாற்றத்தை ராசியின் அதிபதியான சுக்கிரன் தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் நுழைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் அற்புதமாக மாற்றிக் கொடுப்பாருங்க. சில நேரங்களில் நாம் குடும்பம் சார்ந்த பணிகளில் மிக வலுவாக உறுதியாக எடுத்த முடிவில் இல்லாமல் மற்றவர்களின் தன்மையையும் கேட்டறிந்து அவர்களுக்கு ஏற்றவாறு சற்று மாறுதல் செய்வது நிச்சயமாக நம்மளுடைய வாழ்வில் மட்டுமல்ல, குடும்ப உறுப்பினர்களின் மனதிலும் மிக பெரிய அளவில் உற்சாகத்தையும் அன்பும் பாசமும் அதிகரிப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் கடினமே இல்லாமல் வெற்றிகரமாக அமைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. இரவு பகல் பாராமல் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உழைக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் தற்போது சூழ்நிலைக்கு ஏற்றவாறு சற்று சாதுரியமாகவும் சுமாட்டாகவும் செயல்படக்கூடிய சந்தர்ப்பத்தை நிச்சயமாக ராசியின் அதிபதியான சுக்கிரன் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எவ்வளவு பெரிய சக்திக்கு மீறிய கடினமான வேலையாக இருந்தாலும் அதை நிச்சயமாக எளிதில் செய்து முடிக்கக்கூடிய வகையில் வழி இருக்கும். அதை கண்டறிந்து சாதுரியமாக செயல்படுத்துவதற்கான வாய்ப்பு கிடைப்பதால் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த தருணத்தில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியை பெறுவதோடு மட்டுமல்லாது கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன வாய்ப்புகளையும் பயன்படுத்திக் கொள்வதற்கான நல்ல அற்புதமான சந்தர்ப்பம் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களை தேடி வருகிறது. ஏனென்றால் அவர் குருவுடன் இணைந்து குரு சுக்கிர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே புதிய சலுகைகள் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் உறுதியாகவே கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் தொழில்துறை வியாபாரத்துறையில் தனஸ்தானத்தில் குருவுடன் இணைந்திருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். உற்பத்தி அதிகரிக்கக்கூடிய வகையில் தொழில் வியாபாரம் சார்ந்த பணிகளை சிறப்பாக மேற்கொள்ள முடியும். கடன் சார்ந்த தொல்லைகள், மிக அதிக வட்டியில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் போன்றவற்றிற்கு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் சிறப்பான மாறுதல் இந்த தருணத்தில் நிச்சயம் உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார் சுக்கிரன். ராசியின் அதிபதியான சுக்கிரன் ரிஷபராசிக்காரர்களுக்கு கலைத்துறையின் நாயகன் என்று அழைக்கப்படுகிறாருங்க. அவர் தனஸ்தானத்திற்குள் வருவதால் புதிய வாய்ப்புகள், உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் நிச்சயமாக உங்களை தேடி வரும். உங்களுடைய திறமைகளை வெளிக்கொணர்வதற்கான அற்புதமான சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் பல்வேறு வகையான கடினமான சூழல்களை களைந்து முன்னேற்றம் நிறைந்த பாதையை உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ரிஷபராசிக்காரர்களை நிச்சயமாக தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளில் தைரியமாகவும் துணிச்சலாகவும் பல முடிவுகளை எடுத்து சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு தருணமாக அமைந்திருக்கிறது. உணர்ச்சி வசப்படாமல் செயல்படுவதால் 2026 தேர்தலை மையமாக கொண்டு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொறுப்புகளும் வாய்ப்புகளும் அரசியல் சார்ந்த பணிகளில் நிச்சயமாக தேடி வருகிறது. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய விளைநிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. விவசாயத்தில் உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது கால்நடை வளர்ப்பிலும் சிறப்பான முன்னேற்றம் உண்டு. பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் தனஸ்தானத்தில் இணைந்து வலுவாக சஞ்சரிப்பது பெண்மணிகளுக்கு, குறிப்பாக ரிஷபராசிக்கார பெண்மணிகள் முதன்மையான அதிர்ஷ்ட யோகத்தை 12 ராசிகளிலும் பெறுகின்றனர். எனவே நினைப்பதை காட்டிலும் சிறப்பான அற்புதமான காலகட்டமாக அமைய போகிறது.
மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் ரிஷபராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிச்சயம் நிறைவாக கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை.